யந்திரத்தை கங்கா ஜலமோ அல்லது பஞ்சாமிர்தத்தால் கழுவுவதன் மூலம் தொடங்குங்கள். அதை உற்சாகப்படுத்துங்கள். இயற்கை சக்தியை உறிஞ்சுவதற்கு யந்திரத்தை சூரிய ஒளியில் அல்லது நில ஒளியில் சில மணி நேரம் வைக்கவும். அது சார்ஜ் ஆகும்போது ஓம் கம் கணபதையே நமஹ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் விநாயகர் அருளை பெற வேண்டி நிற்கிறது. இது அனைத்து சக்தியையும் ஈர்க்கும் முன்மொழிவுகளை பிரதிபலிக்கிறது. அந்த மனதில் அமைதியை கொண்டு வர யந்திரத்தின் அருகே சீரான வண்ணங்கள் மற்றும் சரியான சுவைகள் கொண்ட ஒரு வழி அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்கள் ஆன்மீக பயணத்தின் புதிய பகுதியாகும். இந்த உடன்பிறப்பை ஆழமாய் உணருங்கள். ஆன்மீக சக்தியை ஆதரிக்கும் அனைத்து உறவுகளையும் அகற்றுங்கள் என்றும் கண்ணின் முன் விரிவான விடயங்களை காண்பித்து ஆன்மீக அனுபவங்களை மேலும் ஆழமாக்குவதை இந்த யோகம் உணர்த்துகிறது. இது உங்கள் உள்ளத்தில் மாறாத அமைதியை உருவாக்குகிறது. இயற்கையின் ஒலிகளை கேட்டுக்கொண்டு மந்திரத்தை உச்சரிக்கையின் மூலம் ஆன்மீக சக்திகளை அனுபவிக்கவும். இந்த அமைதியான சூழல் உங்கள் மனதில் அமைதியை கொண்டு வருகிறது. இந்த அனுபவம் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்று உங்கள் உள்ளத்தில் இருக்கும் மெய் உணர்வுகளை உணர்த்துகிறது. வாழ்க்கையின் அனைத்து அழகையும் மற்றும் சிரமங்களையும் தாண்டி உங்கள் ஆன்மீக உண்மையை கண்டறியுங்கள்.